திரிமுன் டகோபா முந்திரி பகோடா. இனிய வணக்கம் ஃபுட் லவர்ஸ் எல்லாருக்குமே அற்புதமான வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. நான் உங்க ஜெய். ஸோ இன்னைக்கு வந்து எங்களின் சிறப்பான ஆஸ்தான அற்புதமான ஷெஃப் சுபா அவர்கள் வந்து இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
எஸ், ஸோ இன்னைக்கு வந்து நான்வெஜ்ஜின்னு சொல்லிட்டாங்க. காலங்காத்தாலாம் வந்து ஆறு மணிக்கு அலாரம் வச்சு ஏழு மணிக்கு கிளம்பி எட்டு மணிக்கு வந்திருக்கேன் நான்.
ஆறு மணிக்கு கூவன கோழி இங்க இருக்கு, வந்துருச்சு நம்மளோட நாட்டுக்கோழி.
ஏழு மணிக்கெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டீங்களா? டப்பு கொடுக்குறாங்க.
நாட்டுக்கோழி புளுசு, நாட்டுக்கோழி புளுசு
என்ன சொன்னீங்க? நாட் நாட்டுக்கோழி புளுசு.
தெலுங்கானா டிஷ். ஆக்சுவலாக புளுசுங்கிறது நல்ல காரசாரமாக சுல்லுன்னு இருக்கும் இந்த டிஷ்ஷு.
அப்படி ஓகே. அப்ப காரசாரமா செய்வீங்களோ? ரைட், ஓகே.
ஆக்சுவலாக பொம்பளை பிள்ளைங்க பெரிய பிள்ளை ஆன வீட்டுங்களில் நாட்டுக்கோழி அடிக்கிறது வழக்கம்.
ஆஹா.
அப்போ அவங்களுக்கு கூடவே உளுத்தம் பருப்பும் சேர்ந்து கொடுப்பாங்க. உளுந்தங்களி, உளுந்தம் வடை அந்த மாதிரி சேர்ந்து கொடுப்பாங்க.
ம்
ஸோ நம்ம இந்த நாட்டுக்கோழியை அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சேர்க்கணுங்கிறப்போ அதில் கொஞ்சம் காரம் இதில் கொஞ்சம் கம்மியாக பண்ணி தான் அவங்களுக்கு சேர்ப்பாங்க அந்த டைமில்.
ம் ம் ம்
அப்போ நாட்டுக்கோழி புளுசும் அந்த உளுந்த வடையும் சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து பெரிய பிள்ளையானவங்க வீட்டில் கண்டிப்பாக இது செய்வாங்க.
ஓகே ஓகே.
ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, நல்லா சூடாகட்டும்.
வழக்கமாக சிக்கனை தாண்டி நாட்டுக்கோழியில வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கரெக்டு தானேங்க?
கண்டிப்பாக அது வேகிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும் நாட்டுக்கோழிங்கிறதால.
ஓகே ஓகே.
ஆக்சுவலாக க கட்டடுப்பு ஊர் பக்கங்கள்லாம் கட்டடுப்பு போட்டு அதை இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சுருவாங்க. அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டே இருக்கும், சாஃப்டாக இருக்கும் அந்த கட்டடுப்பில் வெந்தால். நம்ம சிட்டியில் வேறு வழி இல்லை, ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம்.
ரைட்.
இது வந்து நம்ம தேவையான மசாலாவை ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். முழு மல்லி,
முழு மல்லி மல்லி மல்லி.
முழு மல்லி நான் கேட்டது அது மஞ்சத்தூள், அது கிடையாது. முழு மல்லி, தனியா.
ஏங்க தெரியலங்க எனக்கு. தனியாவா? கரெக்டுங்களா?
கரெக்ட், very good.
முழு மல்லிக்கு பேர் தனியாவா?
ட்ரைனிங் இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும் போல் தம்பிக்கு. ஸோ முழு மல்லியை நம்ம போடுறோம்.
முழு மல்லினா தனியா. ம்.
மசாலா அரைக்கிறதுக்கு தேவையானது பார்த்தா நல்லா ஒரு ஸ்பூனுக்கு முழு மல்லி போட்டாச்சு. கூடவே அந்த பிளேட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே கொடுங்க.
இந்த கடையில் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா எல்லாமே வந்துடும். பிரியாணி பொட்டலம் பண்ணி அந்த மாதிரி தானே?
ஆமாம், பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் போட்டுருங்க.
ஆ. பிரிஞ்சி இலை. ஆ. ம்.
கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு, ஸ்டார் அன்னீஸ்மாங்க, அதாவது அன்னாசி பூ, அது ஒன்று போட்டுடுறேன்.
நைஸ்.
அப்புறம் கல்பாசி,
என்ன பாசி?
இது வந்து வறுக்க கரண்டி வேணும்.
இதை அப்படியே ரோஸ்ட் பண்ண போகிறோம்.
எப்பயுமே இந்த இந்த பட்டை இதெல்லாம் வதக்குனா நல்ல ஸ்மெல் வரும் இல்லைங்க?
ம் சூப்பர் வாசனை வரும்.
ம்.
இந்த பே லீஃப், அதாவது பிரிஞ்சி இலையோடு சேர்த்து இதையும் நல்லா வறுத்து கொடுங்க. இது கூடவே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு, அதாவது கசகசா இதை இது கூடவே சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு எதுக்கு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுன்னு சொன்னேன்னா, இது வந்து அந்த கடாயில் இருக்க ஹீட்லேயே கடகட வேகமாக பொரிஞ்சிரும்.
ஓ
ஸ்டவ் ஆன் பண்ணியிருந்தோம்னா கருகி போயிடும். ஸோ எந்த ஒரு பொருளும் கருகிடுச்சுனாலே அந்த குழம்போட டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது.
மாறிடும். ரொம்ப அப்புறம் ஃபர்ஸ்ட்ல இருந்து செய்யணும்.
ஆமாம், ஃபஸ்ட்லேருந்து செய்யணும்.
அது என்ன முந்திரி பருப்பு உங்க பக்கத்துலயே வச்சுக்கிறீங்க?
அதுவும் முந்திரி பருப்பையும் இது கூடவே சேர்த்து விட்டுடலாம்.
ஓ, அதை வேணாம்.
ஆமாம்,
என்னங்க மொத்தமா கொட்டிட்டீங்க?
அப்புறம் தேங்காய் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் தேங்காவையும் இதுக்குள்ளே போடுறேன்.
ஆ
தேங்காய் போடுற நேரம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க, ஏன்னா ஈரப்பதம் கிடச்சிருது நமக்கு.
குட்.
நல்லா தேங்காவையும் வதக்கி கொடுங்க. இதுதான் இந்த குழம்புக்கு வேண்டிய மசாலா. ஆக்சுவலாக இந்த குழம்பு வந்து நல்ல எண்ணெய், ஜிஞ்சிலி ஆயில், அதில் தான் செய்யணும்.
உங்களுக்கு ஆயில் வேணுமா?
இல்லை இப்போ வேண்டாம், நான் சொல்கிறேன்.
ஓகே சரி.
இது வந்து பெண்களுக்கு ரொம்பவே நல்லது.
ம்
அந்த பேக் பெயின், அந்த ஆஃப்டர் டெலிவரி அவங்களுக்காக இதெல்லாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதுக்காக தான் அந்த உளுத்தம் பருப்பையும் சேர்த்து வடையாக பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறோம். அதாவது பெரிய பிள்ளையான பெண்களாக இருக்கட்டும், ஆஃப்டர் டெலிவரியாக இருக்கட்டும், அந்த வடையோடு சேர்த்து இந்த நாட்டுக்கோழியும் சேர்த்து அவங்க எப்படி சாப்பிட வைக்கணுங்கிறது தான் நம்மளோட ஐடியா.
ஓகே.
அது வேண்டான்னு சொல்கிறவங்க கூட கட்டாயம் சாப்பிடுவாங்க. இதை நல்லா வறுத்தாச்சு.
பசங்கள்லாம் சாப்பிடலாம் இல்லைங்களா?
பசங்க கூட ஜாயின் பண்ணிப்பாங்க வீடுங்களில். இது மெயினாக கேர்ள்ஸ்க்காகவே செய்கிற ஒரு டிஷ் இது. இதில் போட்டுடலாம். கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம அரைப்போம். அதுக்குள்ளே இது வந்து நம்ம பேன்லேருந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே மசாலா எப்படி குழம்பு கிரேவிக்கு ரெடி பண்ண போகிறோங்கிறத ப்ரெஷர் குக்கரில் வச்சு பார்த்துருவோம். ப்ரெஷர் குக்கரை ஸ்டவ்வில் வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்ல எண்ணெய் தேடுவான்.
போ போகி போ.
நல்ல பையன் நல்ல எண்ணெயை தேடுவான். ஓகே, நல்ல எண்ணெயை இதில் விட்டுறோம். நல்லா தாராளமாகவே எண்ணெயை ஊற்றுங்க குழம்புக்கு.
ம்
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பச்சை மிளகாய் கரண்டி வேணும் எனக்கு, ஜல்லி கரண்டி வேணும். இப்போது இது என்ன கரண்டி?
That is ஜல்லிக்கரண்டி தானே? கரெக்ட் தானே?
கரெக்ட். சரி, பச்சை மிளகாவை இது கூட சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஏ பிள்ளை
கருவேப்பிலை.
ம் அதையும் இது கூடவே சேர்த்து விட்டுறோம்.
ம்.
இது கூடவே வெங்காயம், இப்போ
எஸ்.
பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்துடலாம்.
ம்.
இன்னும் நல்லா வதக்கி கொடுப்போம். என்ன ஜெய், குழம்பு சாப்பிட ரெடி ஆயிட்டியா?
எஸ், நான் ரெடியாக இருக்கேன்.
ம்
அடுத்து வந்து நீங்கள் சைட் டிஷ்லாம் வேறு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
ஸோ அந்த உளுத்தம்பருப்புலாம் வேறு ஊற வச்சுருக்கீங்க.
ஆமாம், வடை பண்ண போகிறோம்.
வடை பண்ண போகிறோம். சிக்கன் இருக்குது. ஆமாம், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களே நீங்கள் சிக்கன் வித் வடை அப்படின்றீங்க. தெலுங்கு பீப்புளெலாம் வந்து மோஸ்ட்.
அங்கே வந்து மோஸ்ட்லி இந்த புலுசுங்கிறது ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷு.
ம்.
நாட்டுக்கோழியை வச்சு பண்ணுவாங்க.
ஓகே.
அங்கே அங்கே மெயினாக பெரிய பிள்ளையானவங்க வீடுங்களில் குழந்தைங்களுக்கு எப்படி அந்த நாட்டுக்கோழியை சாப்பிட வைக்கிறது? ஏன்னா இப்போ இருக்க குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்கல்ல.
ஓ ஆமாம் ஆமாம். ஆனால் அதோட டேஸ்ட் அவங்களுக்கு தெரியும்.
அதே மாதிரி உளுத்தம்பருப்பும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ம் ம் ம்.
அதை வடையா வடையா பண்ணாதான் சாப்பிட்றாங்க பிள்ளைங்க. அந்த டோனட் மாதிரி இருந்தால் தான் அதை சாப்பிட்றாங்க.
டோனட்டை வடையாக்கிட்டீங்களா நீங்கள்? ஓகே சரி காக்கா, எங்களுக்கு தெலுங்கு பாக தெலுசு.
போலாம். ஆ சொல்லுமா. ம்
what is mean by புலுசு?
இது புதுசு, அதனால இது புலுசு.
ஓகே வா, ஆட்டோ பின்னாடி எழுதுங்க, புதுசு புலுசு.
ஓகே, ஆமாம், புதுசு புலுசு.
ம்
ஓகேவா? இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது
ம்
ஸ்பூன், அதாவது ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் போட்டிருக்கேங்க. ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
ம்
நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டாச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே தக்காளி தக்காளி ஒரு ரெண்டு தக்காளிக்கு,
ம் ம்.
குட்டியாக இருந்தால் மூணு தக்காளி போடுங்க, பெரிய தக்காளி இருந்தால் ரெண்டு தக்காளி.
நாட்டுக்கோழின்றதெல்லாம் நாட்டு தக்காளி போடலை, நார்மல் தக்காளி தான் போட்டிருக்கேன்.
ஏய், நாட்டு தக்காளி தான்.
நாட்டு தக்காளி தானா? அவ்வளோ பிரில்லியண்டா நான் அப்போ.
ஆமாம், ஆ நீ வேற லெவலில் யோசிக்கிற ஜெய். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கியாச்சு.
ம்
இப்போ இது வதங்கின உடனே தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு முழுசு முழுசாக தெரிகிற அளவுக்கு வதங்கினா போதும்.
ம்.
இது கூடவே நம்மளோட நாட்டுக்கோழியை எடுத்து உள்ளே போட போகிறோம்.
ஓ,
இது வந்து நாட்டுக்கோழி வந்து நார்மலாக மார்க்கெட்டில் வாட்டி கொடுப்பாங்க.
வாட்டி கொடுப்பாங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி கரெக்டாக கொடுப்பாங்கன்றீங்களா?
ஆமாம், கட் பண்ணிவிட்டு மஞ்சள் தேய்ச்சி அந்த நெருப்பில் காட்டி அந்த முடியெல்லாம் உரிச்சிட்டு கொடுப்பாங்க.
ஆ.
ஆக்சுவலாக நாட்டுக்கோழியை நல்லா பரட்டி கொடுங்க. இது கூடவே மஞ்சள் தூள். நான்வெஜ் செய்கிறப்போ கட்டாயம்.
மஞ்சள் தூள்.
ஆமாம்,
ஸோ மஞ்சள் தூளுடைய விஷயம் என்ன சொல்லியிருக்கீங்க நீங்கள்? நிறைய வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. ஒன் செகண்ட் சொல்லு.
கிருமி நாசினி, ஆன்டிபயோட்டிக்.
கிருமி நாசினி. நாட்டுக்கோழி ரெடி ஆயிடுச்சுங்களா அக்கா?
கோழி மஞ்சள் தூள் போட்டு வதங்கிட்டு இருக்கு.
ஆஹா.
கூடவே உப்பு சேர்க்க போகிறோம். கூட உப்பு வந்து நல்ல ஒரு ஸ்பூனுக்கு ஒன்று ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருங்க. ஏன்னா நான் கோழியில் உப்பு இல்லை, இப்போ தான் நம்ம போடுறோம். உப்பு சேர்த்து நல்லா பரட்டி கொடுங்க. ஸோ தவறாமல் இந்த குழம்பை வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வடையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போது இந்த மசாலா நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவை அரைக்க போகிறேன். இது தண்ணி ஜெய். ஸோ தேங்காய் நம்ம பட்டை சாமான் எல்லாம் போட்டிருக்கோம்.
ம் ம்
வறுத்து அரைச்சது எல்லாத்தையும் இதில் போட்டு வறுத்து அரைச்சிருக்கோம். இதை இது கூடவே சேர்த்து கொட்டிடலாம்.
மொத்தமாக ஸ்பூன் வேணுங்களா?
இல்லை தண்ணி தண்ணி வேணுமா? நம்ம தான் கழுவி ஊற்றிடுவோம்ல.
ஆ,
இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு குழம்பும் கிடச்சிரும் தண்ணி ஆட் பண்ணும்போது.
இந்த மழை பெஞ்சு விட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், இனிமேல் கொதிக்கும். இப்போ தண்ணி விட்டுட்டோம்ல, ஜில்லுன்னு ஆயிடுச்சுல, வந்து இன்னும் கொதி அடங்கி போச்சு. இப்போ இனிமேல் கொதிக்க ஆரம்பிக்கும். இது நல்லா கொதி வரட்டும். இது கூடவே கொஞ்சம் போல் மிளகாய்த்தூள், கொஞ்சம் போல் மிளகாய்த்தூள். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் நிறைய போட்டிருக்கோம்.
ஓகே.
கொஞ்சம் போல் மிளகாய்த்தூள் போட்டுட்டு குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இப்போது மூடிடலாம்.
எப்படி அந்த ஃப்ளேவர் என்ன சொல்கிறது, பார்க்கறதுக்கு கண்ணு குளிர்ச்சி எப்படி நீங்கள் கரெக்டாக கொண்டு வரீங்க எந்த டிஷ்ஷாக இருந்தாலும்?
அது
அப்படி உள்ளேருந்து வருண்டா அது அப்படின்னு.
அது அப்படியே வருண்டா.
ம்
இப்போ நம்ம வடைக்கு மாவு அரைக்க போகிறோம்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம உளுந்து வடை பண்ண போகிறோம். உளுத்தம்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இதை லேசாக தண்ணி தெளித்து அரைச்சா போதும். லைட்டாக தண்ணி, ஏன்னா வடை தண்ணியாக போயிடும், இல்லைன்னா வடை வராது.
சரி, இப்போ வந்து வடைக்கு உளுத்தம்பருப்பு ஆட்டியாச்சு. அதை இது கூட சீக்கிரம் இந்த பவுலில்
ரெண்டு விசில் வந்திருக்கு. இன்னும் எத்தனை விசில் வரணும்?
இது ஒரு நாலு அஞ்சு விசில் வரட்டும். நாட்டுக்கோழிங்கிறதால ஒரு அஞ்சு விசில் வச்சுருவோம். நம்ம நார்மல் கோழியாக இருந்தால் ரெண்டு விசில் தான் வைப்போம்.
நிஜமாக நல்ல ஸ்மெல் மேடம், செம்மையாக இருக்குது ஆக்சுவலி.
Thank you. சரி, இப்போ அந்த கடாய் எடுத்து வச்சுருவோமா எண்ணெய் ஊற்றி.
ஓகே,
இப்போ உளுத்தம் பருப்பு இது கூட போட்டாச்சு. இது பெருசாக நிறைய மிக்ஸ் பண்ணுற வேண்டிய வேலையே இல்லை நமக்கு. இதுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கா பச்சை மிளகாய். இப்போது இது பொரிக்க எண்ணெய், வடை பொரிக்கிறதுக்கு எண்ணெய்
ஸோ மொத்தம் நாலு விசில் வந்திருக்கு இல்லைங்களா?
நாலு வந்திருக்கு.
அப்போ இன்னும் ஒன்றா இல்லை ரெண்டுங்களா?
பரவாயில்ல, இன்னும் ரெண்டு கூட வரட்டும்.
ஓ அப்படியா சார்.
நாட்டுக்கோழிங்கிறதால எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கும், கொஞ்சம் வந்தால் நல்லாயிருக்கும்.
ம்
ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நான் எடுத்திருக்கிறது ஒரே ஒரு சின்ன கப்பு உளுத்தம்பருப்பு தான். இது
விசில் வந்து ஆறு வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க.
வந்துருச்சு, நல்லாவே இருக்கட்டும், முடிஞ்சிருச்சு.
வந்துருச்சு, டன் ஹே.
இது அப்படியே இருக்கட்டும். உடனே தூக்கினா குழம்பு வெடிச்சு எல்லாம் வெளியே வந்துடும், பொங்கிடும்.
அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ம்
சரி, இது கூடவே கொஞ்சம் போல் உப்பு, வடைக்கு தேவையான அளவு. அதாவது சின்ன டம்ளர் தான் நான் எடுத்திருக்கேன், அதனால் ஒரு கால் ஸ்பூன் உப்பு.
ஸோ இந்த உப்பு எத்தனை அளவு போட்டாங்க அப்படின்லாம் நாங்கள் வந்து கொஷின்ஸ் கேட்போம் மக்களே. ஸோ அதனால் நான் வந்து ஃபுல்லாகவே நோட்டிஸ்டாகவே இருங்க. ஏன்னா டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸில் வந்து ஸ்பெஷல் எக்ஸைட்டிங் அவுட்ஸ்டாண்டிங் அமேசிங் கிஃப்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. கொஷினுக்கு நீங்கள் ஒழுங்காக ஆன்சர் பண்ணால் மட்டுமே. How many vadai? How many vadai ma'am?
Five to six.
Five to six. Ah
இப்போ வந்து நம்ம வடை போட போகிறோம்.
one.
இது வந்து எல்லாரும் ஒரு கையில் பண்ண மாட்டாங்க, சிலர் இப்படி பண்ணுவாங்க, தண்ணி தட்டிட்டு இப்படியும் பண்ணுவாங்க.
நான்லாம் ஒரு கையிலே பண்ணுவேன் தெரியுமா உங்களுக்கு?
நீ யாரு?
அப்படி பண்ணி போடுவேன் நான் ஆக்சுவலி.
அதானே, நீ வேற லெவலு.
வடை போட்டாச்சு. வடை நல்லா வெந்து வரட்டும். நம்மளோட வடையை
நான் டெக்கரேட் பண்ணவா, வடைக்கு மேலே ஆனியன் வைக்கவா?
நீ ஆனியன் வைக்க வேண்டாம், நீ வடையும் சாப்பிட வேண்டாம், நான் சாப்பிட்றேன்.
ஓகே, அப்போ நீங்கள் சாப்பிடுங்க.
வா,
அழகா முருக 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 வடை
நம்மளோட வடை ரெடியாக இருக்கு.
ரெடி ஆயிடுச்சு. எஸ்,
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். இப்போ குழம்பும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. நம்மளோட சிக்கன் புளுசு ரெடியாக இருக்குது.
நாட்டுக்கோழி புளுஸ்.
நாட்டுக்கோழி புளுசு கறி நல்லா வெந்து வந்திருக்கு. குழம்பு
வடையை உள்ள வைப்பீங்களோ? இல்லை, வடை தொட்டுன்னு சாப்பிடணும் குழம்புல, கரெக்டுங்களா?
ஆமாம், உப்பு சரியாக இருக்கா பாருங்க. ம், இந்த மாதிரி வீட்டில் இருக்க குட்டி பசங்களை நாங்கள் பார்க்க வைப்போம். கரெக்டாக இருக்கா?
ஓகே
இப்போ வந்து குழம்பு வந்து இந்த பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ வடையும் இதோட தொட்டு சாப்பிட்ணும்.
okay, done and dusted. வேற லெவல் பண்ணிட்டீங்க.
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
ஓகே ஃபைன். ஸோ அனைவரும் எதிர்பார்க்கப்பட்ட நாட்டுக்கோழி புளுசு மற்றும் வடை டிஃப்ரெண்டான காம்பினேஷனாக இருந்தாலும் வேற லெவலில் வந்து பண்ணியிருக்காங்க. I'm gonna taste.
இந்த வடையோடு சேர்த்து.
வடையோட தொட்டுன்னு சாப்பிடணும், கரெக்டுங்களா?
ஆமாம்.
ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்க? நல்லா இருக்கா?
இன்னைக்கு நம்ம ஷோ பார்க்கறதாண்டி இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமான விருந்து காத்துட்டு இருக்கு. எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய பயங்கரமான டிஷ் இருக்கு. நாட்டுக்கோழி புளுசு மாதிரி புதுசா எக்கச்சக்கமான டிஷ்ஷஸ்லாம் வந்து சுபா மேம் வந்து செய்யறதுக்காக தயாரா இருக்காங்க அடுத்த எபிசோட்ல. ஸோ இந்த எபிசோட்ல பயங்கரமா எல்லாம் என்ஜாய் பண்ணிருப்பீங்க. அண்ட் நாங்க கேட்குற கொஸ்டின்ஸ்லாம் வந்து நீங்க அழகா ஆன்சர் பண்ணீங்கன்னா அதுக்கும் கிஃப்ட்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. எனக்கும் ஷோ என்னடா உடனே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்றேன். பட் ஆஃப்டர் this நான் வந்து சாப்பிட்றதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கேங்க. Okay, thank you so much. வணக்கம்.
Thank you
so நீங்க பார்த்துட்டு இருக்குது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. நான் உங்க ஜெயின் இந்த பக்கம் வந்து tata bye bye guys, பார்க்கலாம்.
Subha, bye.